பொங்கட்டும், பொங்கட்டும், பொங்கட்டும். இங்க பொங்க.
ஆ, சரி.
ரெண்டா உடைச்சி போட்டு எல்லாத்தையும் போடுவோமா? போட்டா நல்லா இருக்கும். இன்னொன்று. ஒரு பாக்கெட் தானே என்ன? ஓ, சின்ன. நான் இப்படி இருந்தே கொஞ்சம் கூட பாக்கெட் எடுத்து வந்துக்கலாம் என்ன? இல்லை, இல்லை, அப்படி உடைச்சா நல்லா இருக்காது. முழுசு ரெண்டு ரெண்டா உடைக்கும். இப்படி உடைபடும். அது இஞ்ச வார வறுத்தது தானே, அங்க வார பச்சை. பச்சை கஞ்சி விட, ஓ, கை. இல்லாட்டி விடுங்க, அப்படியே போடுவோம். பொங்கல் பொங்கப்படுது. தேவண்ணன் பொங்குறார், கிண்டுறார் தேவண்ணன். ஓ, இது முடிய இப்ப ஒரு, எப்படி ஒரு முக்கால் மணித்தியாலம் சொல்லும். என்ன தேவண்ணன்? முக்கால் மணித்தியாலம் பொங்கி முடிகிறது. அரிசி அவிஞ்சு அவிஞ்சு வரத்தான் பழங்கள். ஓ, வறுத்தது. பொங்கி வரத்தான் சர்க்கரை போடணும், சர்க்கரை சீனி. நான் நெய்யும் கொண்டு வந்தேங்க, நெய்யும் விட்டா நல்லா இருக்கும். தணல் பார்த்து. இப்ப நான் பொங்கல் கிண்டுறேன் பாருங்க. இப்ப அண்ணா கிண்டி முடிஞ்சு இப்ப நான் கிண்டுறேன் பாருங்க. எப்படி இருக்கு பொங்கல்? எனக்கு விருப்பம் அப்படி கிண்டுறது. கொஞ்சம் இறுகி வரக்குள்ள தேவண்ணனை விட்டாச்சு. கொஞ்சம் மிஸ் செய்யணும், என்ன அவனும் பாவம் தானே. இப்ப நான் கிட்ட நிக்கல, அது பக்தியா. கேட்கிறேன். அண்ணி, அண்ணி, அவ அந்த புழுங்கல் அரிசி இருக்குல்ல, அந்த கொழியல் அரிசி, நம்ம அந்த சிவப்பு அவிச்ச நெல் அரிசி, அது வச்சு அன்னதானம் செய்யறதுக்கு புடைக்கிறாங்க அதுல அரிசி. அவ அக்கா மச்சாள் அவ விற்கிற அந்த நம்ம ஒரு மாதிரிக்கு அரிசி வேண்டி கொண்டு போவோமா? கேட்டு பாருங்க. இதுல இருக்கா இந்த இது அரிசி நல்லா அவிஞ்ச அப்புறம் தான் இனி போடணும் சர்க்கரை. இல்லடா.
அவிஞ்சு வந்துட்டு பிறகு இறுகணுமே கொஞ்சம்.
ஓ.
ஏலக்காய் வந்து எங்க மிச்ச ஏலக்காய் இதை ஒரு இதுல போட்டு குத்தி போட்டு போட்டு விட்டா வாசனையா இருக்கும். இந்த இணல் இங்க வந்துருமாண்டா நல்லா இருக்கும். அது இணல் இல்ல, வெயில் அரிசிலாம் இருந்துச்சு. அது வந்து எடுத்துட்டு போடுவோம். அது எப்படி கொஞ்சம் நல்லா வரும்.
கஜுவையும் இதையும்.
ஓ, கஜுவையும் போட்டு விடுவோம். ஆனால் பிளம்ஸ் உண்டா போட்டு நான் போட்டு விடுவோம். சர்க்கரை காணாதோ? 3 கிலோ சர்க்கரை கலர் காணாது என்ன?
3 கிலோ சர்க்கரை, 3 கிலோ சீனி.
கலர் காணாது.
சர்க்கரை என்ன கரையில பிள்ளை.
ஆ ஆ பறக்குது தேவன்.
பால் கூட வரையலாம்.
ஓ, கூட
அது என்ன அரிசி அவிய கிடக்கு.
இந்த அவியணும் அவியணும்.
ஈச்சம்பழத்தை சுடுங்க. அது நல்லா
இங்கே தூவையா?
சுடங்கடு.
ஆ, சுண்ணாம்பு காலுக்குள்ள நெருப்பு கொஞ்சம்.
சுடங்கடு.
நான் கிண்டவா தேவனே? கிண்டட்டா ஒரு கொஞ்சம் பொறுங்க வாரேன். ம், இங்க அரிசி அவியல, அரிசி அவிய கிடக்கு.
அரிசி அவிய கிடக்கு. அரிசி அவியணும். கடை அரிசி தானே அவியும்.
ஓ, அவியும். ஓ, அரிசி அவியல தேவனே, அவியல.
என்ன ஒரு காமணிக்கால கூட கணக்கு. என்ன ஒரு கொஞ்சம் அவியும்.
ஓ, இன்னும் அவியணும் கொஞ்சம்.
ஒரு கொஞ்சம் அவியும். இது கடை
ஓ, அது கிண்ட கிண்ட அவிஞ்சிரும்.
ஆ? அது
ஓ, நெருப்பு போடுங்க. ஏனண்டா இது கொஞ்சம் இப்படி நடுவை போடாம சைட். இல்ல, இது வந்து அவியணுமே நீ அரிசி நல்லா போட தேவையில்ல, சும்மா கொஞ்சமா பார்த்து ம்.
அது கொதிக்க
இல்லை தேவையில்லை, நவியலுஞ்சு. நெய் கிண்டுங்க. நெய்யை விட்டா கொஞ்சம் டக்குன்னு இறிரும்.
மூத்திராலு.
இல்லை, விடலி விடலாம், ஆனா தேவையில்லை. என்ன இங்க உள்ளாக்களுக்கு தெரியாதானே. ஆ
சரியானே?
கொஞ்சம் சொட்டு. காணும். வாங்க ஏலக்கா.
போலங்க போலங்க.
ஏ போறதா. நான் பிறந்த ஊர்ல நான் இப்போ ஓகே, நான் பிறந்த ஊர்ல இப்போ நான் வந்திருக்கேன். அதுவும் என்கிட்ட பிள்ளையோட வந்திருக்கேன். ஆனா வருஷம் நான் வரா விட்டேன். நான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல வாரத்துக்கு. இந்த தரம் தான் எனக்கு அமைச்சிருக்காவோ அம்மாள். அதான் நான் வந்திருக்கேன் பிள்ளையும் கூட்டி கொண்டு. நல்ல சந்தோஷமா இருக்கு. என்ன நானும் இந்த ஊர்ல தான் பிறந்ததா, ஆனால் வளர்ந்தது இல்லை, பிறந்த ஊர் இந்த இடம் தான். நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு கிராமம், பார்க்க ஒரு அழகான ஒரு கிராமம் தான். பெருசா ஒரு அமைதியான ஒரு இடம். அமைதியான இடத்துல திருவிழா வந்தோடனே கொஞ்சம் சனங்கள் எல்லாம் வரும், வேறு வேறு இடத்துகள்ல இருந்து வரும். இப்போ திருவிழா இல்லை தானே, சும்மா வந்திருக்கேன். நாங்கள் ஒரு அம்மாளை வந்து பார்க்கணுமன்ற ஒரு எங்கட ஒரு குலதெய்வத்தை வந்து பார்க்கணும். அவ பார்த்தா எல்லாமே நல்லதே கிடைக்கும், எங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் பிள்ளையும் கூட்டிட்டு.